நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
அறை எண் அறுபத்தி ரெண்டில் கேட்ட பயங்கர சத்தம், எமனாக மாறிய மூலப்பொருள் உராய்வு, ஆக்சனில் இறங்கிய CM ஸ்டாலின், மீண்டும் சிவகாசியில் சோகம். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே அமைந்துள்ளது காளையார்குறிச்சி. இப்பகுதியில் முருகவேல் என்பவருக்கு சொந்தமான உரிமம் பெற்ற தனியார் பட்டாசு ஆலை செயல்பட்டு வருகிறது. இங்கு எண்பதுக்கும் மேற்பட்ட அறைகளில் இருநூறுக்கும் அதிகமான தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நிலையில் ஜூலை ஒன்பதாம் தேதி வழக்கம் போல் பட்டாசு ஆலையில் தொழிலாளர்கள் பணியாற்றிக் கொண்டிருந்தனர். அப்போது காலை ஒன்பது பதினைந்து மணி அளவில் எதிர்பாராத விதமாக பயங்கர சத்தத்துடன் அறை எண் அறுபத்தி இரண்டில் வெடிவிபத்து ஏற்பட்டது. இதில் மருந்து மூலப்பொருட்கள் அறையில் பட்டாசு தயாரிப்பதற்கான மருந்து கலக்கும் பணியில் ஈடுபட்ட நான்கு தொழிலாளர்கள் விபத்தில் சிக்கினர். உடனே நடந்த சம்பவம் குறித்து சிவகாசி தீயணைப்பு மற்றும் மீட்பு படை போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு மற்றும் மீட்பு படை வீரர்கள் வெடிவிபத்தில் ஏற்பட்ட தீயை அணைத்து விபத்தில் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். பரபரப்பாக நடந்த இந்த மீட்பு பணியில் விருதுநகர் மாவட்டம் வெள்ளூர் அடுத்த சிதம்பராபுரத்தைச் சேர்ந்த மாரியப்பன் மற்றும் முத்துக்குமரன் ஆகிய இரண்டு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தது தெரிய வந்தது. மேலும் விபத்தில் சிக்கி காயமடைந்த எம் புதுப்பட்டியைச் சேர்ந்த சங்கரவேல் மற்றும் சரோஜா ஆகிய இரண்டு பேரும் மீட்கப்பட்டு விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனிடையே தகவலை அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த சிவகாசி சார் ஆட்சியர் பிரியா ரவிச்சந்திரன் வெடிவிபத்து ஏற்பட்ட ஆலையில் ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து காளையார்குறிச்சி பட்டாசு ஆலை வெடிவிபத்து குறித்து ஆலையின் உரிமையாளர் முருகவேல், மேலாளர் பன்னீர்செல்வம், போர்மேன் குணசேகரன் ஆகிய மூன்று பேர் மீது அஜாக்கிரதையாக செயல்பட்டு உயிரிழப்பு ஏற்படுத்தியது, விபத்து ஏற்படும் என தெரிந்தே கவனக்குறைவாக செயல்பட்டது உள்ளிட்ட நான்கு பிரிவுகளின் கீழ் எம் புதுப்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் பட்டாசு தயாரிக்கும் போது மருந்து உராய்வு ஏற்பட்டதால் விபத்து நடந்ததாக கூறப்படுகிறது. இதனிடையே பட்டாசு ஆலை வெடிவிபத்து குறித்து செய்தி அறிந்த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இரங்கல் செய்தி வெளியிட்டுள்ளார். அதில் விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா மூன்று லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்றும், பட்டாசு ஆலை விபத்தில் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள இரண்டு பேருக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கும் அவர்களது உறவினர்களுக்கும் தனது ஆழ்ந்த இரங்கல்களையும் ஆறுதலையும் முதல்வர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் இரண்டு தொழிலாளர்கள் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.